கேரள மாநிலம் பாலக்காடு குட்டநாடு பகுதியில் நேற்றைய விழா ஒன்றில் யானை மிரண்டு பாகனை மிதித்துக் கொன்ற வீடியோ காட்சிகள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சதாம். சதாம், என்ன நடந்தது, விவரங்கள்?
பாலக்காடு மாவட்டத்தில் நேற்று விழா ஒன்றில் பங்கேற்ற யானை மிரண்டு தனது பாகனை கொன்றுள்ளது. அதே போல உடனிருந்த மற்றொருவரையும் தாக்கியுள்ளது. அவர் படுகாயமடைந்த அவர் தற்போது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது இது குறித்தான காட்சிகளும் வெளியாகியுள்ளது. கேரள மாநிலம் பாலக்காடு மாவட்டத்திற்கு உட்பட்ட குட்டநாடு பகுதியில் நேர்ச்சை விழா ஆண்டு தோறும் வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதையொட்டி இந்த ஆண்டுக்கான விழா நேற்றைய தினம் இரவு நடைபெற்ற நிலையில் கேரளாவில் இருந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து சுமார் நாற்பத்தி ஏழு யானைகள் பங்கேற்றன. மேலதாளம் முழங்க ஆயிரக்கணக்கான இந்த விழாவில் கலந்து கொண்டனர். அப்போது நாராயணகுட்டி என்ற யானை திடீரென மிரண்டு அங்கிருந்து மூடியது. அருகே நின்று கொண்டிருந்த யானை பாகன் குஞ்சுமோன் என்பவரை என்பவர் யானை கட்டுப்பாட்டில் கொண்டு வர முயன்று கொண்டிருந்தார். அப்போது யானை அவரை தாக்கி கொன்றது. அதே போல மற்றொருவரை தாக்கிய நிலையில் தற்போது அவரும் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் தற்போது அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் யானை மிரண்டு ஓடி இரு சக்கர வாகன இரு சக்கர வாகனங்கள் அதே போல அருகில் இருந்த நான்கு சக்கர வாகனங்களையும் சேதப்படுத்தியது. இது குறித்தான காட்சிகள் வெளியாகி பல வெளியாகி அதிர்ச்சி ஏற்படுத்தி வருகிறது.